ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஐடி சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒர்க் பண்ணிட்டு வர Gangman நண்பர்கள் நாளைக்கு ஸ்ட்ரைக் வச்சுருக்காங்க. போடுறதுல கலந்துக்கிறதுக்கு எல்லாமே தயாராக இருக்காங்க அப்படின்ற தகவல் கிடச்சிருக்கு. இப்போ நான் அவங்கள பற்றி பேச போகிறதில்ல. யாரெல்லாம் சில நண்பர்கள் போகுமா வேணாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. நீங்கள் மற்ற சங்கத்தில் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். அந்த சங்கத்துலேருந்து சில கோரிக்கைகள் வச்சுருப்பாங்க. ஒரு 10 கோரிக்கை வச்சுருப்பாங்க. அதில் நமக்கும் ஒரு கோரிக்கை வச்சுருப்பாங்க. 10ல் 1 நம்ம இருப்போம். ஸோ அதையும் நம்பி நமக்கு போய் போடுறத கலந்துக்கிட்டோம், நிறையா பண்ணோம். ஓகே, இப்போ அதெல்லாம் வெல் அண்ட் குட், அதை பற்றி நம்ம சொல்ல வேணாம். ஆனால் நமக்காக முழுக்க முழுக்க வச்சுருக்க எல்லா கோரிக்கையும் கேங்மேனுக்காக மட்டுமே கோரிக்கை வச்சு ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. ஸோ அதில் நம்ம கலந்துக்கலாட்டி எப்படி? நீங்கள் சென்னை போனீங்கன்னா ரொம்ப சூப்பர், வெல் அண்ட் குட். ஒரு வேளை போக முடியாத சுச்சுவேஷன், ஓகே என்னால் போக முடியல அப்படின்றா, நீ அட்லீஸ்ட் உங்கள் செக்ஷனில் மட்டுமே ஆச்சும் ஆப்ஷன் ஆகிறதுக்கு என்ன வழிகளோ அதை மட்டுமே பண்ணி கொடுத்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு நாளன்னைக்கு மழை சொல்லியிருக்காங்க, 2 நாள் மழை. ஸோ நினச்சி பாருங்கள், நம்ம ஸ்ட்ரைக் அடிக்கிறது மழை என்ன ஏதாச்சும் கண்டிப்பாக ஒரு ரிஃப்ளெக்ஷன் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நம்ம பண்ணுற இந்த போராட்டம் ஒரு பேசு பொருளாக ஆகும்னு நம்புகிறேன். எல்லா நியூஸ்லேயும் வரும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி 2-3 நியூஸில் வந்துருச்சு. விஜயகாந்த் கட்சியிலேருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கிற மாதிரி ஒரு லெட்டர் பேட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. புதிய தலைமுறை நியூஸ்லேருந்து ஒரு சின்ன நியூஸ் கிளிப் கிடச்சிச்சு. அது இல்லாமல் இன்னொரு நியூஸ் பேப்பர் நியூஸ் சேனல்லேருந்து ஒரு சின்ன நியூஸ் கிளிப் கிடச்சிருக்கு. இது வந்து நம்ம போராட்டம் அறிவிச்சதுக்கான நியூஸ் கிளிப். ஒருவேளை நம்ம பண்ணி போராட்டம் பெரிய அளவில் பேசு பொருள் ஆச்சுன்னா எல்லா நியூஸ் சேனல்லையும் ஸ்ப்ரெட் ஆகும், கண்டிப்பாக பேசு பொருள் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா மற்ற நண்பர்களுக்கும் இது உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேமுதிகலேருந்து ஒரு ஆதரவு கடிதம் மாதிரி வெளியிட்டிருக்காங்க, ஒரு லெட்டர் பேட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நமக்கு ஃபேவராக. அது இல்லாமல் சில நியூஸ் சேனல்லேருந்து இப்போயும் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. புதிய தலைமுறை நியூஸ் வந்திருக்கு, இன்னொரு நியூஸ் சேனல்லையும் வந்திருக்கு. நம்ம போராட்டம் வெற்றிகரமாக முடிக்கும் போது எல்லா நியூஸ் சேனல்லையும் வரும்னு நான் நம்புகிறேன். அந்த வீடியோ கிளிப்ஸை பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தேமுதிகலேருந்து ரிலீஸ் ஆன லெட்டர் பேடு. இதில் வந்து Gangman நண்பர்களை களப்பணிகளை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அந்த லெட்டர் பேடு தான் இதில் இருக்குது. இதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ ஜாயின் பண்ணோம், எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணோம், எவ்வளோ மாதிரி கஷ்டப்படுறோம், எவ்வளோ தூரத்துலேருந்து எங்கே வந்து வேலை பார்க்குறோம், அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு எவ்வளோ நம்ம கூட வேலை பார்த்த சக நண்பர்கள் இறந்துருக்காங்க அதையும் சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு இவங்களை தயவுசெய்து களப்பணிகளை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை தான் இது. ஸோ இதுக்கடுத்து பின்னாடி நியூஸ் கிளிப் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். நம்ம பார்த்த லெட்டர் பேடை தான் அவங்க நியூஸ் கிளிப்பு கொடுத்துருக்காங்க. புதிய தலைமுறையிலையும் நியூஸ்லேயும் வந்திருக்கு, இன்னொரு நியூஸ்லேயும் வந்திருக்கு. புதிய தலைமுறை கீழே ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா, இது அந்த லெட்டர் பேடோட இம்பேக்ட் தான் இது. நாளைக்கு நம்ம பண்ண போகிற இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றது நாளைக்கு நியூஸில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Thank you so much.